இங்கு இடம் இல்லை. காசா கல்லறைகள் முன்பு அறிவிப்பு பலகைகள். மார்ச்சுரிகள் நிரம்பியதால் ஐஸ்கீரிம் வண்டியில் வைக்கப்பட்ட உடல்கள் நாகரிக சமூகத்திற்கு வெட்கக்கேடு. பாலஸ்தீனத்தின் காசா நகரில் உள்ள பல பெரிய அடக்க தலங்களில் ஏற்கனவே அதிக உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதால் கல்லறைகளில் இடம் இல்லை என அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. உடல்களை வைக்க மருத்துவமனை மார்ச்சுவரிகளில் இடம் இல்லாததால் ஐஸ்கீரிம் வண்டிகளில் உடல்கள் வைக்கப்படும் அவலம் ஏற்பட்டுள்ளது. காசா நகர் மீது இஸ்ரேல் வீசிய குண்டுகளால் சுமார் 3000 பேர் வரை உயிரிழந்துள்ள நிலையில் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். சுமார் 750 குழந்தைகள், 500 பெண்கள் பலியாகியுள்ளனர். பொதுவாக இஸ்லாமிய அடக்கத்தலங்களில் ஒரு உடல் புதைக்கப்பட்ட இடத்தில் அந்த உடல் முழுவதுமாக மக்கி மண்ணாக போகும் வரை வேறு உடல்களை புதைக்க மாட்டார்கள். இதனால் குறிப்பிட்ட அளவு உடல்களை மட்டுமே ஒரு அடக்கத்தலத்தில் ஒரே நேரத்தில் புதைக்க முடியும். இந்த நிலையில் வடக்கு காசா நகரில் இஸ்ரேல் வீசிய குண்டு மழையால் ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்ததால் பிரதான அடக்கத்தலங்கள் முழுவதுமாக நிரம்பின. இதனால் அடக்கத்தலங்கள் முன்பு இங்கு உடல்களை புதைக்க இடம் இல்லை என்ற போர்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. காசா வடக்கு, காசா நகரம் ஆகிய பகுதிகளில் உள்ள பெரும்பாலான அடக்கத்தலங்களில் இதே நிலை ஏற்பட்டது. இதனால் மக்கள் தங்களது உடல்களை தங்களது சொந்த இடங்கள் அல்லது கிடைக்கும் காலி இடங்களில் அடக்கம் செய்து வந்தனர். தற்போது இந்த நிலை காசாவை தாண்டி கான் யூனிஸ் நகரத்திற்கும் விரிவடைந்துள்ளது. அங்கும் அடக்கத்தலங்கள் முன்பு இங்கு இடம் இல்லை என்ற அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மருத்துவமனை மார்ச்சுவரிகளில் உடல்கள் நிரம்பி அங்கும் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஐஸ்கீரிம் வண்டியில் உடல்கள் வைக்கப்பட்ட நிகழ்வு நாகரிக சமூகத்தை தலைகுனியச் செய்துள்ளது. இதற்காக ஐஸ்கீரிம் நிறுவனங்களிடம் இருந்து காசா அதிகாரிகள் குளிர்பதன வாகனங்களை வரவழைத்துள்ளனர். இதுகுறித்து CNN சேனலுக்கு பேட்டியளித்துள்ள அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையின் தடயவியல் நிபுணரான யாசர் கத்தாப், தேர் அல் பலாஹ் மருத்துவமனையில் அதிகரித்து வரும் உடல்களால் மார்ச்சுவரியில் இடம் இல்லை என கூறியுள்ளார். உடல்களை அடையாளம் கண்டு பெற்று செல்வதில் தாமதம் ஏற்படுவதால் உடல்கள் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். காசாவுக்கு குடிநீர், உணவுப் பொருட்கள் எப்படி தேவையோ அதேபோல குளிர்சாதன பெட்டிகள், மருத்துவ உபகரணங்கள், சவப்பெட்டிகளும் தேவை என மருத்துவத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.